வணக்கம், நான் சுபா. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், இப்போ ஒரு போஞ்சி கறி வைக்க போகிறேன். என்னென்ன கறி வைக்க போகிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ பாருங்க, நான் போஞ்சிக்காய் உடைக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, போஞ்சிக்காயும் கரெக்டும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி வைக்க போகிறேன். இதுதான் உருளைக்கிழங்கு. கணக்கு போட தேவையில்ல, ஒரு பாதி போட்டாக்கா மற்றது கரெக்டு போஞ்சிக்கு போட்டு சமைக்க நல்லா இருக்கும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு சும்மா சாப்பிடாது கரெக்டு, அதனால் இப்படி கறிக்குள்ளே போட்டு கொடுக்க சாப்பிடணும். அதுக்காக தான் இந்த ஐடியா செய்கிறது. நான் எங்களோட ஐஸ்வனுக்கு என்ன கறிக்குள்ளனா கரெக்ட் போட்டு தான் கொடுப்பேன். என்ன சும்மா சாப்பிட மாட்டேன், அதனால தான் கரெக்ட் போட்டு கொடுக்குறேன். இந்த வெங்காயத்தில் கலரை பார்த்தீங்களா, வெள்ளை கலர். நான் இவர்கிட்ட கேட்டேன், என்ன இது இப்படி வெள்ளையாக இருக்கு வெங்காயம் கேட்டதுக்கு, இது வெள்ளைக்காரனாமண்டு, வெள்ளைக்கார வெங்காயம் இப்படி தான் இருக்குமென்னு சொன்னேன். சரி, நான் இந்த வெங்காயம் வாங்குறதில்ல கூடுதலாக, மற்றது சிகப்பு தான் வாங்குறது. சிகப்புண்டு ஆக சிகப்பு இல்லை, அது சலாட் போடுறதுக்கு. இதில் வந்து ஒரு ஒரு குறைஞ்சது சிகப்பு. மரக்கறிக்கு வச்சு மரக்கறி வெட்டுறது. இந்த வெங்காயத்தில் வந்து ரெண்டு கீரைக்கும் கொஞ்சம் வெங்காயம் இதுக்கும் எடுத்துட்டு, மிச்ச வெங்காயமெல்லாம் சிக்கன் வறுவலுக்கு. இப்படி மெல்லிசு மெல்லிசு வெட்டினா தான் வெங்காயம் வந்து அந்த வதங்கும் கதியாக. மொத்தமாக வெட்டினா. ஓகே, இப்போ பாருங்கள், நான் சிக்கன் வறுவல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்றதை பாருங்க. இங்கே இந்த இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 டீஸ்பூன் மல்லி, ஒரு சோம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, 2-3 ஏலக்காய், அதில் 2 பச்சை ஏலக்காய், 1 கருப்பு ஏலக்காய், கருவாப்பட்டை, கராம்பு 3, ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், அரை டீஸ்பூன் பெரிய சீரகம், பெருஞ்சீரகம், 3 காஞ்ச மிளகாய். இது என்ன செய்ய போகிறோம்னா இப்போ வறுக்க போகிறோம். ஓகே, சட்டி காஞ்சிட்டு அதுக்கு இவ்வளோத்தையும் போட்டு வறுக்க போகிறோம். இதை அரைச்சி வச்சுட்டு பாருங்க, ஒரு மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி வச்சுக்கேன் சின்னனா. அப்புறம் வெங்காயம் 2 வெங்காயம் மீடியம் சைஸில் சின்னனா கட் பண்ணி வச்சுக்கேன். ஓகே, அப்புறம் என்னது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லியில் விரும்பினா போடலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, பிரச்சனை, நான் கொஞ்சமாக போடுறேன். மற்றது ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ அதை எப்படி சமைக்கிறேன், இதை வறுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு அதை எப்படின்னு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வறுவட்டுட்டு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டு இதை வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், அதே சட்டியில் நாங்கள் எண்ணெயை விட்டோம்னா சரி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எண்ணெய் விடலாம். நீங்கள் என்ன எண்ணெயிலண்டா அரை டீஸ்பூன் சோம்பு, எனக்குள்ள பெருஞ்சீரகம். ஓகே, கட் பண்ணி வச்ச வெங்காயம் கொஞ்சம் போட்டால் சரி. இது நல்லா பொன்னிறத்துக்கு பொரி விடணும். இப்போ வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரக்குள்ள நாங்கள் கருவேப்பிலை போடுவோம். இப்பயும் போடலாம், கொஞ்சம் பதம் கட்டும், அது அரைக்கும். அதுக்கிடையில் நான் இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது வந்து அந்த மற்ற மிக்சி ஜாரில் போட்டு அரைப்பாங்க, கருவறை வந்து வெங்காயங்கள் பொரிஞ்சது உங்களுக்கு தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இப்போ இதுக்குள்ளே இப்போ பொன்னிறத்துக்கு வந்துட்டு என்ன செய்யணும்னா, இப்போ வெட்டி வச்சுக்க தக்காளி இதை போடுவோம். கொஞ்சம் கரைஞ்சி வர்ற பருவத்தில் இந்த மஞ்சத்தூள் போடுவோம். போட போகிறோம். அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்து இதில் இந்த காஷ்மீர் தூள் தானே பவுட்ரு, அதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் போட கணக்காக இருக்கும். எப்படி பாருங்க, நல்ல கலராக இருக்கும். இது மசிஞ்சாலே சரி. இப்போ நான் ஒரு கிலோ சிக்கன் வச்சிருக்கேன், கழுவி வச்சுக்கேன். ஒரு கிலோ சிக்கன் அதை போட. இந்த இருக்குங்க 1 கிலோ சிக்கன். இப்போ இந்த சிக்கனை இதுக்குள்ளே போடுவோம். இதை கிளறி விட்டுக்கலாம். இதுக்குள்ளே கொஞ்சம் உப்பு போடணும். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். நான் தான் கொஞ்சம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் தேவையாண்டா போடலாம்.
இதை நல்லா கிளறி விடணும். நல்லா எல்லா பக்கமும் இந்த இறைச்சியில் இந்த மசாலா படம் இது படணும். அப்போ கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்தால் திரும்ப கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்கிறோம்னா அந்த அரைச்சி வச்ச தூள் இருக்குதானே அதை போட்டு விட்டோம்னா இப்போ இது தண்ணி விடும் பாருங்க. தண்ணி விடாட்டி நல்லா ஆனால் இது தண்ணி விடுறதுனால நான் ஒன்றும் செய்யலை. இது வத்தணும், கொஞ்சம் லேட் ஆகும். ஓகேங்க, இப்போ 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய முடியும், இதை கிளறி விட்டு இதை இப்போ என்ன செய்யணும்னா நான் இப்போ அரைச்சி வச்ச மசாலா பொடி இருக்குதானே அதான் இதுக்குள்ளே கொட்டுவோம். அரைச்சி போட்டுட்டோம். இந்த மசாலா பொடி எல்லாத்தையும் இதுக்குள்ளே போடுவோம். இதை கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் மீடியம் சைஸில் மீடியம் இதில் விட்டோம்னு சொன்னால் அதை வடிவாக அவிஞ்சி தண்ணி வற்றி வரும். அப்போ இறக்கிட்ட கொஞ்சம் கொத்தமல்லியிலேயே போட்டு இறக்கணும். இது இப்போ தண்ணி விடும், இது வத்தணும். இது பாருங்க எப்படி கறி. இந்த மாதிரி இடைக்கிட இடைக்கிட கிளறி விடணும். கிளறி கிளறி விட விடத்தான் தண்ணி கொஞ்சம் இல்லாட்டி அடி பிடிச்சிடும். அடி பிடிக்க விடக்கூடாது. கிளறி கிளறி விடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி கிளறி விட்டோம்னா இன்னும் ஒருக்கா நான் கிளறி விட்டேன். குறைச்சி விடப்போகிறேன் அடுப்பை. உங்களை விரும்பினா மகி போடலாம், விருப்பம் இல்லைன்றாலும் விடலாம். அப்போ நான் ஒரு சின்ன துண்டு மகி போட போகிறேன். இந்த ஒரு கட்டி மகி போட போகிறேன், சிக்கன் மகி. இது இந்த மசாலாவோட வாசனை கொஞ்சம் போகணும், அதுக்காக தான் கொஞ்சம் நேரம் விடணும். இதை விட்டு அந்த வாசம் குறைஞ்ச பிறகு பார்த்துட்டு நாங்கள் உப்பு காணாட்டி திரும்ப உப்பு போட்டோம். நான் ஒருக்கா போட்டேன்னா திரும்ப பார்க்க இல்லை, ஒருக்கா பார்த்துட்டு திரும்ப விடுவோம்.
காணாது, இன்னும் கொஞ்சம் போடணும். நல்ல டேஸ்ட்டு. கொஞ்சமாக போதும், கூடினாலும் சாப்பிட இயலாது. ஓகே, போதுமானது. வேறு புளி ஒன்றும் சேர்க்கப்படாது, தக்காளி மட்டும்தான். வேறு எதுவும் தேசி புளியெல்லாம் சேர்க்கப்படாது. எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர நிப்பாட்டி விட்டால் சரி. டட்டடை நான் இப்போ என்ன செய்திருக்கேன், நான் சொன்ன இந்த இஞ்சி, பூண்டு, உப்பு இது மூண்டையும் அரைச்சது ஒரு போத்தலில் போட்டு வச்சிருக்கேன். இது காணும் எனக்கு ஒரு மாதம் வராது, எப்படியும் ஒரு 2 கிழமைக்கு போதுமானது. சோறு பண்ணி வச்சுக்கேன், கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நீங்கள் இப்படி செய்யுங்க. இங்கே பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பார்த்தீங்களா? இங்கே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. எப்படி இருக்கு? மணக்க மணக்க சிக்கன் வறுவல். வாங்க சாப்பிடுவோம். இப்போ நான் கொத்தமல்லியில் போட போகிறேன். தேவையண்டா போடுங்க, இல்லையண்டாலும் நல்லா இருக்கும். நான் கணக்கை போடலை, ஒரு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்படியே போட்டுட்டு கிளறி விட்டால் சரி. பார்த்தீங்களா, நல்லா திக்கான கறி. எப்படி இருக்கு என்ற சமையல்? இப்போ இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். எப்படி நீங்கள் இதே மாதிரி சமைச்சு பாருங்க, சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி கண்டு நீங்களே பார்த்துட்டு சொல்லுவீங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவும் தூளெல்லாம் சேர்க்கணுமென்ற அவசியம் இல்லை. அவ்வளோதான், அடுப்பண்ணி பாட்டுவோம். சூப்பர். வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.